சிறப்பாக பார்க்குறோம். Annamalai வந்து எங்கள் ஓமலூர் வந்ததை ரொம்ப எதிர்பார்க்குறோம். இன்னும் வந்து இளைஞர்கள்லாம் வந்து Annamalai விரும்பி எல்லாம் பொதுவாக வந்து இது பண்ணி நிறையா சேவை செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நல்லா பண்ணுறாரு, நல்லா பிடிச்சிருக்கு. அவரோட ஸ்கீம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிடிச்சிருக்கு. நல்லா பக்காவாக பண்ணிட்டு இருக்காரு. அவர் பிடிக்கினாக்கா அவரோட மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர டிஎம்கே ஏடிஎம்கே இருக்கட்டும், அவங்களோட ஒரு மாற்றங்கள்லாம் நிறையா பண்ணுறாரு. ஒரு மக்களோட கோரிக்கை எதாக இருந்தாலும் ஒன்று செய்யினாக்கா உடனே டக்கு டக்குன்னு அந்த இது ஒரு ஆஃபீஸில் அரசு அலுவலகங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னாக்கா உடனே பண்ணி விடுறாரு. அந்த மாதிரி இதெல்லாம் கட்சி சார்பில் எல்லாம் நல்லா பண்ணுறாங்க.
பிரதமர் மோடி அவர்களோட ஆட்சி காலம் எப்படி இருக்கு?
சிறப்பாக இருக்கு, நல்லா அருமையாக போயிட்டு இருக்கு. இப்போ பரவாயில்ல, அடுத்த இதுலேயும் வந்து பிரதமராக மோடி வருதுன்னு சொல்லி இளைஞர்கள் எல்லாமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறோம். நாங்கள் வந்து முதலமைச்சராக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். முதலமைச்சராக வந்தால் பரவாயில்ல, இன்னும் இளைஞர்கள்லாம் வந்து இது பண்ணி சப்போர்ட் பண்ணி இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் தமிழ்நாட்டை கொஞ்சம் முன்னேறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நல்லா இருக்கும். கரெக்ட்.
அவர் பிரதமராக வருது, மறுபடியும் அவர் பிரதமர் தான் வருது. நம்மள ரொம்ப இது பண்றேன், சந்தோஷப்படுறேன். 2024 மோடி வந்து நம்ம பிரதமராக வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி BJP யில் Annamalai வந்து அவரும் 2026 முதலமைச்சராக வரணும்னு நான் ரொம்ப விருப்பப்படுறேன்னு வச்சுங்களேன். அவர் Annamalai வந்து நல்லா சிறப்பாக செய்கிறாரு. மக்களுக்கு மேலும் மேலும் நன்மைகளும் நிறைய செஞ்சுட்டு இருக்காரு. பரவாயில்ல, அருமையாக செய்கிறாரு. அருமையா இருக்குங்க. 10 வருஷமா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. அருமையா செய்கிறாரு. எனக்கு மோடி வந்து ரொம்ப பிடிக்கும். நல்ல கொள்கை படைப்பாரு, நல்ல ஒரு நல்ல தீர்வு இது வச்சுங்களேன், நல்லா செய்கிறாரு. மோடி வந்து பிரபலமா நல்லா அருமையா செய்யறாரு. ஆட்சியை நல்லா வழி நடத்தி வராரு. Annamalai யும் அதே மாதிரி சிறப்பாக பண்றாருங்க. அருமையா செய்யறாரு.
இந்த En Mann En Makkal பாத யாத்திரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சூப்பரா இருக்குங்க, அருமையா இருக்கு. என்மல் என் மன யாத்திரை வந்து பாத்தீங்கன்னா Annamalai அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து சூப்பரா செய்யறாரு. எங்களை வந்து அவர் யாத்திரை பண்ணது ரொம்ப அருமையா இருக்குங்க. பிடிக்குது எங்களுக்கு, ரொம்ப சிறப்பா இருக்கு அவர் பண்றது. இன்னும் மேலும் மேலும் கட்சியை வலுப்படுத்தினாருன்னா இன்னும் நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு வச்சுங்களேன். இளைஞர்களை வந்து நம்ம உற்சாகப்படுத்தி எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பான ஒரு நல்லது பண்ணாருன்னா இன்னும் மேலும் மேலும் உயர்த்தி வருவாருங்க. Annamalai வந்து செய்யறது அவ்வளவு அருமையா செய்யறாரு. எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்குங்க. Annamalai யும் பிடிக்கும், மோடிஜியும் பிடிக்கும். ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவரை பார்க்கணும் ஒரு டைம், எனக்கு அது ஒரு உதவி பண்ணீங்களா போதும்.
2026 Annamalai அவர்களோட வருகையை நீங்க எந்த மாதிரி எதிர்பார்க்கறீங்க?
முதலமைச்சரா வரணும்னு நாங்க எதிர்பார்க்கறோங்க. கண்டிப்பா முதலமைச்சரா வந்தாருன்னா நாட்டுக்கு நல்லதை நிறைய பண்ணுவாரு. இப்ப இருக்கிற அரசியல்வாதிகளோட அவர் வந்து நல்லா சிறப்பா செய்வாரு, அருமையா செய்வார். ரொம்ப நன்றி.
நாங்க வந்து ரொம்ப சிறப்பா பாக்குறோம். அவர் வரதை ரொம்ப எதிர்பார்க்கிறோம். தமிழகத்துக்கு அவரால் மாற்றம் கிடைக்கும்னு விரும்புறோம். அதாவது ஒட்டுமொத்த தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் Annamalai அவர்கள். அவர்களின் வருகை எங்களுக்கு ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை கொடுத்துருக்கு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப என்ன சொல்றதுன்னா, நான் அவர் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கோம். அரசியல் மாற்றம் கண்டிப்பா நடக்கும், ஊழலை எதிர்ப்பாரு, பெண்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே நம்பிக்கை நட்சத்திரம் Annamalai அவர்கள்.
Annamalai அவர்களை உங்களுக்கு பிடிக்குமா? அவரை பிடிக்க
ரொம்ப பிடிக்கும். நாங்க என் பொண்ணு பாருங்க எப்படி பண்ண, என் பொண்ணு ரெடி பண்ணா, நான் மட்டும் இல்ல, என் வீட்டுல இருக்கிறவங்க, பக்கத்து வீடு எல்லாமே அப்படிதான், எல்லாருக்குமே பிடிக்கும். ரொம்ப பெருசா எதிர்பார்க்கிறோம், நம்பிக்கை இருக்கு, மிக சிறப்பு. அதாவது வேற யாரோடையும் கம்பேர் பண்ண முடியாத தலைவர் திரு மோடி அவர்கள். அவரை வந்து யாரோடையும் ஒப்பிட முடியாது. அவரோட 9 ஆண்டு கால ஆட்சிய எந்த தலைவரோட ஆட்சியோடையும் ஒப்பிட முடியாது. மிக சிறப்பா இருக்கு.
எங்கள் ஊருக்கு ஒரு நல்ல ஒரு இது இல்லைங்க. டிச்சி வசதி இல்லை, ரைஸ்ட் வசதி இல்லை. இந்த 5-6 ஆண்டு காலமாக எந்த ஒரு தலைவரும் வந்து செவிச்சதில்லை. இது வரைக்கும் வந்து எந்த ஒரு இதுவுமே செஞ்சதில்லை வசதியை. இப்போ இவரு சார்பாலாசம் ஏதாவது எங்களுக்கு ஒரு குறைய ஒரு நல்ல மாதிரியா அதை செஞ்சு கொடுங்க. அதனால தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதனால தான் அவர் தேடி வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்லது செஞ்சு கொடுக்கணுங்க. எங்கள் ஊருக்கு எந்த ஒரு யாரு வந்தாலும் எதையுமே எங்களுக்கு தலைவர் இல்லை. தேக்கம்பட்டி பஞ்சாயத்து எங்களுக்கு வட்டக்காடுங்க. எதையுமே அதிருப்தி கிராமம் மாதிரி எங்கள் கிராமம் யாருமே வந்து எதையுமே கண்டுக்கிறதில்ல. ஏதோ எங்கள் அந்த குறைய வந்து இவர் தீர்த்து கொடுங்க. அதனால அவரை பார்க்கறதுக்கு வந்து அவர் நல்ல மாதிரியே எங்களுக்கு ஒரு எங்கள் குறைய தீர்த்து.
இவர் வந்து எங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுவார் என்று இவரை நம்பி நாங்கள் வந்திருக்கிறோம். எங்க ஊருக்கு வட்டக்காடு எங்க ஊரு பேரு. ஒரு அடிப்படை வசதி எங்களுக்கு ஒரு டிச்சோ ஒரு ரெட்டின் ரூம்போ எந்த அடிப்படை வசதியும் இல்லைங்க. இவர் நாடி வந்திருக்கிறோம். இவர் எங்களுக்கு நல்லது பண்ணுவாருன்னு வந்திருக்கிறோம். நாங்க இவருக்கு நல்லது பண்ணாரா இவருக்கு எங்களுக்கு வந்து மறக்க மாட்டோம். வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டோம். அவரு 2020 ஒரு நல்ல மாதிரியா ஒரு முதல்வராக வரணுங்க. இவர் நல்லா மக்களுக்கு செஞ்சா நாங்க வந்து அவருக்கு உயிரை கூட கொடுப்போம். அந்த அளவுக்கு நாங்க இவரை நம்பி இருக்கிறோங்க.
அவரை உங்களுக்கு பிடிக்குமா? பிடிக்க
பிடிக்கும், ரொம்ப பிடிக்குங்க அவரை. அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி எல்லாம் செய்வார்னு சொல்லி தான் அவரை நம்பி நாங்க வந்திருக்கிறோம். அவருக்கு நாங்க என்ன எங்களுக்கு நல்லது பண்ணாரோ எங்களுக்கு சாவு உள்ள வரைக்கும் நாங்க மறக்க மாட்டோம். நல்லா இருக்குது. வந்து அவர் ஆட்சி வந்துச்சுன்னா இன்னும் வந்து கொஞ்சம் சிறப்பா இருக்கும். நல்லா இருக்குங்க.
பாதயாத்திரை
இல்ல, ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம் இது. மக்களை வந்து சாதாரண மக்களை வந்து இந்த மாதிரி தலைவர்கள் வந்து பார்க்கும் பொழுது அவங்களோட எளிமை புரியுது. மக்களோட கஷ்டங்களை நேரடியா பார்ப்பாங்க வருங்காலத்துல அப்படின்றது இந்த பாத யாத்திரை மூலமா நல்லா புரிய வருது. நல்லா இருக்கு. அது வந்து பெரிய லெவல்ல குறை சொல்ல முடியாது. எதிர்பார்த்தது ஒரு சில இது இருந்தாலும் கூட ரொம்ப தெளிவா போயிட்டு இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு. மீண்டும் வரலாம், வாட்சி வரலாம், நல்லா வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டுல BJP இருக்கிற இடம் தெரியாது. இன்னைக்கு வந்து BJP பார்த்து சில கட்சிகள் எல்லாம் வந்து தயங்குறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு வந்து இது போன்ற தலைவர்களும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கலாம்.
இல்ல, அவருடைய ஒரு நேர்மையான ஒரு விஷயம் தான், வேற ஒண்ணும் இல்ல. அவரோட நேர்மை தான். 2024 வருகை நல்லா இருக்கு, 26 நல்லா சிறப்பா இருக்கும். நன்றி நன்றி.
இந்த சுதந்திரம் 1947க்கு அப்புறம் ஒரு வலிமையான பிரதமர், திறமையான பிரதமர்னா அது நம்ம மோடிஜி தான். இன்னைக்கு உலக அளவுல எல்லாருமே திரும்பி பார்க்கிற ஒரு உத்தம தலைவரா மோடிஜி தான் இருக்காரு. உலக அளவுல பொருளாதாரத்தை 5வது இடத்துல கொண்டு வந்து நிறுத்திருக்காரு. இதுவரைக்கும் எந்த தலைவருமே வந்து இது மாதிரி செஞ்சதில்ல. எல்லா தலைவர்களுமே அந்த ஓட்டு வங்கி அரசியலை மட்டும்தான் பயன்படுத்தினாங்களே ஒழிஞ்சு மோடி மட்டும்தான் நாட்டுக்கான அரசியலை பயன்படுத்தினாரு. 372 ஒழிச்சாரு. இன்னைக்கு காஷ்மீர் சிறப்பா இருக்கு, ரொம்ப செழுமையா இருக்கு. அதே பெண்களுக்கு சமூக நீதினு எல்லாம் சொல்றாங்க. ஆனா வந்து இன்னைக்கு முத்தலாக்க தடை பண்ணனால முஸ்லீம் பெண்கள் கூடயும் சிறப்பா வந்து வாழ்க்கையை கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி பல விதத்துல இன்னைக்கு நாடு ரொம்ப சுபிட்சமா இருக்குது. எந்த டெரரிஸ்டும் இல்ல, பொருளாதாரத்துல உயர்ந்துகிட்டு இருக்கிறோம். உலக நாட்டு ஜோ பைடன் கூடி வந்து கூப்பிடுறாரு மோடியை. உலகத்திலே பெரிய வல்லரசு அமெரிக்கான்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அந்த அமெரிக்கா ஜனாதிபதி கூடி மோடி தேடி வந்து கை கொடுக்கிறாரு, பிரான்ஸ் அதிபர் தேடி வந்து கொடுக்கிறாரு. அப்படின்னா நம்மளுடைய இந்தியனுடைய பெருமை, இந்தியாவுடைய பெருமை. ஒரு 1947ல இருந்து 2023 வரைக்கும் ஒரு உலகத்திலே உயர்த்தின ஒரு உன்னதமான பிரதமர்னா அது மோடிஜியா தான் இருக்கும். ஜி Annamalai ஒரு பாமர ஒரு விவசாய குடும்பத்துல இருந்து பிறந்து தன் உழைப்பாலும் திறமையாலும் ஒரு ஐபிஎஸ் ஆகி இந்த நாட்டுக்காக ஏதாவது சேவை செய்யணும், அதுல எந்த இயக்கம் நல்ல இயக்கம்னு அவர் சூஸ் பண்ணது வந்து பாரதிய ஜனதா கட்சி. அதுக்காக வந்து ஒரு இயக்கத்தையே இது தன்னுடைய போஸ்டிங்கை விட்டு, ஒரு ஐபிஎஸ் போஸ்டிங்கை விட்டு முழு நேர சர்வீஸா இந்த தமிழக மக்கள் வந்து இந்த திராவிட மாயத்துல வீழ்ந்து கிடக்குறாங்க, அதுல இருந்து தமிழகத்தை மீட்டு எடுக்கணும், தமிழன்னா யாரு, தமிழோடைய பெருமைனா என்ன அப்படின்னு சொல்லி வெளியே வர்றதுக்காக வந்த ஒரு மாபெரும் உன்னதமான உணர்ச்சிகரமான ஒரு உண்மையான தலைவரா, ஒரு இளம் தலைவரா இந்த Annamalai ய நாங்க பாக்குறோம். En Mann En Makkal பாத யாத்திரைய இப்ப ஜோடோ யாத்திரை நடத்தினாரு யாரு, ராகுல் காந்தி, பாரத் ஜோடோ யாத்திரை. ஆனா வந்து பாத்தீங்களா கேரவன் வண்டி உள்ள ஃபுல்லா ஏசி, அது மாதிரி 150 வண்டி வச்சுட்டு சும்மா கை காட்டிட்டு போனாரு. ஆனா நடந்து போய் ஒவ்வொரு பாமரனுடைய வலியும் வேதனையும் கஷ்டத்தையும் அவங்களோட உரிமையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்து போய் இன்னைக்கு ஒவ்வொரு தமிழனுடைய உண்மையான நிலைமையை வந்து வெளிப்படுத்தியிருக்காருன்னா இது மிகப்பெரிய En Mann En Makkal யாத்திரை ஒரு தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும், மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். 2026 எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா, தமிழ்நாட்டுல யார் முதலமைச்சரா வரணும், யாரு நல்லவங்க முதலமைச்சரா வரணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தேர்தலா இருக்கும். ஏன்னா இப்ப முழுக்க முழுக்க பொய் வந்து எதுவும் எடுபடாது. இன்னைக்கு சோசியல் மீடியாவில வந்து ஒவ்வொருத்தருடைய கருத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அதுல அந்த விஷயத்துல வந்து மக்களை ஈர்த்து மக்களுக்கு வந்து சரிசமமா அவங்க கூடயே போய் அவங்க கூடயே டிராவல் பண்ணி அவங்க கூடயே நன்மைகள் பண்ணி அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்ச ஒரே தலைவரா Annamalai மட்டும்தான் இருக்காரு. எல்லாருக்கும் பொதுவான தலைவரா இருக்காரு, எல்லாரும் ஏத்துக்கூடிய தலைவரா இருக்காரு, எல்லாரும் போற்றக்கூடிய தலைவரா இருக்காரு. கண்டிப்பா 2026 Annamalai யோடைய வருகை வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு புதிய மறுமலர்ச்சி கண்டிப்பா ஏற்படுத்தும்.